ஸ்ரீ குருப்தோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நமது பாரத பூமியில் எத்தனையோ மகான்கள் அவதாரம் பண்ணியிருக்கா. பிரம்மஜானிகள், பாகவதோத்தமாள், இப்படி பெரிய பெரிய மகான்கள், நம்ம மகாபெரியவா, ரமண மகரிஷி, இந்த மாதிரி பிரம்மஜானிகள்லாம், பிரம்மேந்திராள், போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இந்த மாதிரி பல மகான்கள் அவதாரம் பண்ணியிருக்கா. எப்பொழுதும் பல பேர் சன்னியாசிகள், பீடாதிபதிகள், பல சுவாமிகள் எல்லாரும் நிறைய மகான்கள் இருந்துட்டுருக்கா. நமது பாரத பூமிக்கு பெருமையே அதனால தான். எப்பொழுதுமே இங்கே ஞானிகள் இருந்துகிட்டே இருப்பாள் இந்த பாரத பூமியில். அப்பேற்பட்ட ஞானிகளுக்கு, மகான்களுக்கு புண்ணிய பாப சம்பந்தமே கிடையாது. அதாவது அவ முன்னாடி கர்மாக்கள்லாம் பண்ணியிருப்பா இல்லையா, புண்ணிய கர்மாக்களும் பாப கர்மாக்களும், அது இந்த சஞ்சித கர்மாக்கள் இருக்கும் இல்லையா, அது அவளுக்கு ஒட்டவே ஒட்டாது. அவளுடைய அந்த ஞானம் ஞானாத்து சர்வகர்மாணி பஸ்மசாத் குருதே அப்படின்னு கீதா வாக்கியம். ஞானம் எல்லாத்தையும் பஸ்மமாக்கிடும், ஒன்றும் அந்த சம்பந்தம் இல்லாமல் பண்ணிப்பிடும், புண்ணிய பாப சம்பந்தம் இல்லாமல். இருந்தாலும் இவ பண்ண கர்மாக்கள்லாம் பலனு கொடுக்காம எப்படி நசிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, மகான்கள், இந்த சன்னியாசிகள் இவாள்லாம் இருக்காளே, இவாளை யார் பூஜை பண்ணுறாளோ அவளை போய் நமஸ்காரம் பண்ணுறது, அவளை பற்றி நல்ல வார்த்தை பேசுறது, அவளுக்கு சேவை பண்ணுறது, அதிஷ்டானங்களில் போய் நமஸ்காரம் பண்ணுறது, பிரதட்சணம் பண்ணுறது, சேவை பண்ணுறது, மகான்கள் சாதுர்மாசியம் பண்ணா அப்படின்னா அவளுக்கு சுஷ்ரூஷை பண்ணுறது, இந்த மாதிரி யார் அவளுக்கு சுஷ்ரூஷைகள் பண்ணுறாளோ சேவை பண்ணுறாளோ அவாகிட்ட அவள் அந்த மகான்களுடைய புண்ணியங்கள்லாம் வருது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. மகான்கள் புண்ணியத்தை இவ அடையிறா. விபரீதமாக யார் அந்த மகான்களை பற்றி தப்பாக பேசுகிறாளோ, தவறுகள் எல்லாம் அவளை பற்றி ஏதோ சொல்கிறாளோ, நிந்த பண்ணுறாளோ, நிந்திக்கிறாளோ, அவமதிக்கிறாளோ, அவாகிட்ட இந்த மகான்கள் எத்தனையோ பல ஜென்மாக்களில் ஏதாவது சில பாபங்கள்லாம் பண்ணியிருப்பா. அது அந்த பாபங்கள்லாம் இவங்கிட்ட போகிறது. எவன் நிந்திக்கிறானோ, எவன் அவளை பற்றி தவறாக துஷ்பிரச்சாரம் பண்ணுறானோ, இவங்கிட்ட அவமதிக்கிறானோ, அவனுக்கு அத்தனை பாபங்களும் போகிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால அவன் பல துக்கத்தை அனுபவிக்கிறான்னு. அப்படி இல்லாமல் நாம் மகான்களை ஆராதித்து பூஜை பண்ணி அவளை சேவை பண்ணி அவளை பற்றி நல்ல வாக்கியங்கள் பேசி, நல்ல வார்த்தைகள் அவளுடைய குணாதிசயங்கள் எடுத்து பேசி அவள் கூறிய மார்க்கத்தில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ரேயஸ் ஏற்படுறது. மகத் சேவாம் துவாரமாகுர் விமுக்தேஹ அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. நம்ம முக்தி அடையணும், நல்ல கதி அடையணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே மார்க்கம் மகத் சேவை தான். மகான்களை சேவை பண்ணுறது, சேவிக்கிறது, இது ஒன்று தான் மார்க்கம் அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அதனால் மகான்களை சேவித்து அவளை பூஜை பண்ணி எல்லாரும் பகவத் கிருபைக்கு பாத்திரர்களாக ஆகணும் அப்படின்னு இங்கே நிவேதனம் பண்ணுறோம். rama rama தர்மஸ்ரீஹி.